Hello friends, welcome to Praveena Thangaraj audio novel. செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. நான் உங்கள் ஆர்ஜே காமாட்சி. கதைகளை கேட்க மட்டும் இல்லாமல் வாசிக்கவும் விருப்பமா? Praveena Thangaraj novels dot com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புது நாவல்கள் பதிவிடப்படும். நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட்டை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. கூடவே கதை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸை தட்டி விடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்பும் வாசகர்களுக்கு கதையின் லிங்கை ஷேர் செய்யுங்க. இன்று நாம் கேட்டு ரசிக்கவிருக்கும் கதை உயிர் உருவியது யாரோ யாரோ ஐந்து. நாம தான் கொலை செய்ய தரனை அனுப்பணும். இப்ப அவனே நான் கொலை பண்ணலன்னு சொல்றான். இப்ப அந்த பொண்ணு சொன்னது மாதிரி சண்முக சுந்தரத்தோட பையன் ஷியாம் சுந்தர் கொன்னுட்டு இருப்பானா ஐயா என்று சையத் கேட்க சந்தான கிருஷ்ணனோ துண்டை உதறி மேலே போட்டு நிமிர்ந்து அமர்ந்தார். யோ, யார் கொன்னா என்ன, அந்த ஆள் போயிட்டான். பழி நம்ம மேல வராம இருக்கணுமே. நம்ம தான் தேவையில்லாத ஆணிய புடுங்க தரனை அனுப்பிட்டோமே. போதாத குறைக்கு அந்த செழியன் லைவ்ல போட்ட என்னோட வீடியோ வேற. எந்த முட்டாளியா அவனை கட்சியில சேர்த்தது என்று எரிந்து விழுந்தார். அங்கு எடுபிடியாக இருந்த முருகனோ, ஐயா கட்சிக்கு இளைஞனா ஒருத்தர் துரு துருன்னு வேலை பார்க்க இருக்கட்டும்னு நீங்க தான் அவனை இளைஞர் அணில சேர்த்து விட்டீங்க என்று கூறவும் தன்னையே நொந்தார். நமக்கு இந்த ட்விட்டரு முகநூல்னு எல்லாம் பழக்கம் இல்ல. அதுலயும் கட்சி பத்தி பரப்பவோ கருத்து தெரிவிக்கவோ அவனை வச்சுக்க இருந்தேன். என்ன பத்தியே சமூக தளத்துல போட்டு மாட்டி விடுவான்னு கனவா கண்டேன் என்று அங்கலாய்த்தார். தலைவரே, இப்ப அது பிரச்சனை இல்ல. குற்றவாளியே குற்றத்தை ஒத்துக்கிட்டாலும் ஆதாரம் வேணும். நீங்க போதையில பேசுனதெல்லாம் ஆதாரமானு நான் கோர்ட்ல பேசிப்பேன். இப்ப தரன் போயிட்டு வந்ததுல ஏதாவது ஆதாரம் சிக்கிட்டாதான் உங்க பாடு திண்டாட்டம். அதுவும் இல்லாம கொலை செஞ்சது அவங்க பையனாவே இருந்துட்டா உங்க பக்கம் எந்த கரும்புள்ளியும் இல்லாம இந்த ஊர்ல உங்க கட்சி கொடிய பறக்க விட்டுறலாம் என்று சந்தான கிருஷ்ணனுக்கு முன்ஜாமீன் வாங்கிய வழக்கறிஞர் பழனி கூறவும் சரிதான் என்று நிதானம் காட்டினார். அப்ப பரவாயில்ல என்று சந்தானம் மகிழ்ந்திட, ஐயா அந்த தரன் அங்கிருந்து நேரா நம்ம வீட்டுக்கு வந்துட்டு சையத் ஐயாவோட காரை எடுத்துட்டு போயிருக்கான் என்று முருகன் இவர்களிடம் சுட்டி காட்டவும் சையத் ஆடி போனார். யோ, என்னையா சொல்ற? என் காரு சர்வீஸுக்கு போனதுன்னு தானே சொன்ன என்று பயந்தார். சர்வீஸுக்கு போனது நிஜம்தாயா, ஆனா தரன் அங்கிருந்து ஓடி வந்ததும் அவனோட பைக்கை ஸ்டார்ட் செஞ்சோம் அது ஸ்டார்ட் ஆகலையா. அதனால அங்கிருந்து குறுக்கால ஓடியாந்து சாயந்தரம் சர்வீஸுக்கு போயிட்டு வந்த வண்டி நம்ம காம்பவுண்ட் முனையிலேயே இருக்கவும் அவனோட கைவரிசையை காட்டி காரை எடுத்துட்டு ஊரை விட்டு ஓடிட்டான் என்று தரன் கூறியதாக முருகன் எடுத்துரைத்தார். உங்களுக்கு போன் பண்ணினானா, நீங்க எடுக்கலன்னதும் விஷயத்த சொன்னான் என்று முருகன் கூறவும் சையத் மிதமிஞ்சிய பயத்தில் துவண்டார். சந்தான கிருஷ்ணனோ, அப்ப அவன் போன வண்டி என்னாச்சு, எங்க நிக்குது என்று கேட்டதும் முருகன் விழித்தான். வக்கீல் பழனியோ, தலைவரே சனியன் பனியன்ல இருக்கு, முதல்ல அந்த வண்டியை கண்டுபிடிச்சு மறவா வைங்க, அப்புறம் உங்க வண்டியை கண்ட இடத்துல பாக்குற மாதிரி அவனை தங்க வேண்டாம்னு ஒரு போனை போட்டு சொல்லுங்க. இந்த பொண்ணு வரலனா எப்பவோ இந்த லைவ் டெலிகாஸ்ட வச்சு உங்களை கைது செஞ்சிருப்பாங்க. இப்ப ஷியாம் பக்கமும் சந்தேக திரும்புறதுனால நீங்க தப்பிச்சிங்க. அதுவும் இல்லாம தரன் போறதுக்கு முன்னவே கொன்னு இருக்காங்கன்னா இந்நேரம் கொலகாரம் தான் பயப்படணும். என்ன நாம கொலை செய்ய முயற்சி செஞ்சதால நம்ம பக்கம் திரும்பினா செஞ்சது நாம தான் முடிவாகிடும். அப்புறம் கட்சியும் பதவியும் போய் களியும் கேப்பையும் தான். நீங்கன்றதுனால விஐபி கறி விருந்து வரும் என்று பழனி கூறவும் சந்தானமோ, எலே முருகா, உன் போன்ல இருந்து அந்த தரனுக்கு போனை போட்டு பைக்கை எங்க நிறுத்திருக்கான்னு கேளு, சையத் போனுக்கு இனி கால் பண்ண வேணாம்னு சொல்லிடு என்று முன்னெச்சரிக்கையானார்கள். கால் செய்யவும் சுவிட்ச் ஆஃப் என்று வரவும், ஐயா அவன் சார்ஜரே இனிதான் வாங்கணும்னு சொன்னான், அதனால போன் சுவிட்ச் ஆஃப்னு வருது என்று சையத் கூறவும், எல்லாம் டென்ஷன் ஆக்கவே பதில சொல்லுங்கடா, இந்த செழியன் லைவ்ல போட்டதால எனக்கு தான் பிபி ஏறுது, சோசியல் மீடியால பாசிட்டிவா வலம் வர பார்த்தா இவன் நெகட்டிவா வலம் வர சுத்தல விடுறான் என்று முணுமுணுத்தார். நற்பவி போலீஸ் ஸ்டேஷனில் அமர்ந்து பழைய தீர்க்கப்படாத கேஸ் ஃபைல்களை ஆராய்ந்து கொண்டிருந்தாள். அக்கா நன்விழியிடமிருந்து போன் அழைப்பு வரவும் அதனை எடுத்து நலம் விசாரித்தாள். நன்விழி மசக்கை என்பதாலும் நற்பவி புது இடம் வந்ததாலும் மாறி மாறி அக்கா தங்கை மற்றவர் நலனை விசாரித்து முடித்தனர். அதன்பின், நற்பவி உன்னோட ஸ்டேஷனுக்கு கிஃப்ட் பார்சல் அனுப்பியிருக்கேன், வந்ததும் பிரிச்சு பார்த்துட்டு போன் ஆர் மெசேஜ் பண்ணு. ஓகே ஓகே, இங்க உங்க மாமா ஷூட்டிங் கிளம்புறார், அப்புறம் பேசுறேன் என்று அணைத்து விட்டாள். நற்பவியோ வாசலையே விழியை செலுத்தி அடிக்கடி ஃபைலை புரட்டி என்று இருக்க ஒரு டெம்போ அங்கு வந்து சேர்ந்தது. அதில் நற்பவியின் பிங்க் நிற ஸ்கூட்டியும் ஒரு நாயும் கட்டியிருந்தது. ஸ்டேஷனிலிருந்து வேகமாக வெளியே வந்தவள் தனது உடைமையை கண்டு மகிழ்ந்தாள். அதனை இறக்கிவிட்டு நாய்க்குட்டியை ஏந்தி பணத்தை கொடுக்க, ஆல்ரெடி ஃபுல் செட்டில்டு மேம் என்று சென்றனர். பிங்க் நிற ஸ்கூட்டி நன்விழி தங்கை நற்பவிக்காக அனுப்பியது. நாய்க்குட்டியோ அக்கா வீட்டில் வளர்ப்பது. அடிக்கடி சைராவை கொஞ்சி பேசி அதனிடம் விளையாடுவாள். அடிக்கடி அக்கா நன்விழியிடம், ஏய் சைராவை எனக்கு கொடுத்துட்டு உனக்கு மாமாவை வேற வாங்கி தர சொல்ல என்று சைராவை கேட்டு அடம் பிடிப்பாள். இன்று தான் தனியாக இருப்பதை அறிந்து தனது பாதுகாப்பிற்காக சைராவை அனுப்பி உள்ளாள் என புரியவும் அக்காவின் நேசம் அதிகரித்தது. உடனே போன் செய்து, எனக்கு ஸ்கூட்டியை விட சைராவை தந்ததுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு, லவ் you கா என்று கூறி உடலை கவனமாக பார்த்து கொள்ள கூறினாள். சைராவை தூக்கி கொண்டு கொஞ்சியபடி தனது டேபிளில் வைத்து, ஏதாவது சாப்பிட்டியா சைரா? லாங் டிராவல் பண்ணிருக்க, சமத்தா உட்கார்ந்துட்டு வந்தியா என்று கேட்டாள். அது அந்த ஸ்டேஷனையே திரும்பி பார்க்க வைக்கும் அளவிற்கு குலைத்தது.
உஷ், இது வீடு இல்ல ஆபீஸ். நாம நைட்டு பேசலாம். இப்ப பாலை குடிக்கிறியா என்று கேட்டு வாசண்ணாவை பால் வாங்கி வர அனுப்பினாள். ஸ்டேஷனில் பாலை குடித்துவிட்டு நற்பவி காலருகே அமைதியாக உட்கார்ந்தது. பழைய குற்றவாளிகள் இதில் சம்பந்தப்படுத்தும் வகையில் தோன்றுகிறதா என ஆராய்ந்தவளுக்கு எதுவும் சரியாய் கிடைக்கவில்லை. ஸ்டேஷனிலேயே உணவு வந்துவிட அதனை சாப்பிட ஆரம்பித்தாள். ஏற்கனவே இரண்டு பொட்டலம் என்று மதிமாறனிடம் சாம்பார் சாதம் சிக்கன் பிரியாணி என்று போனில் சொல்லியதால் அவனும் அப்படியே அனுப்ப சைராவுக்கு சிக்கன் பிரியாணியை தட்டில் போட்டு சாப்பிட கூறினாள். திவாகரோ, என்னடா இது, நாய்க்கு பிரியாணி, இந்த அம்மா சாம்பார் சாதம் சாப்பிடுது, நாய்க்கு வந்த வாழ்வ பாத்தியா என்பது போல் எண்ணினான். மாலை நேரம் சற்று மூன்று மணிக்கு மேல் சைராவை அழைத்து கொண்டு தனது போலீஸ் வண்டி முன்னால் அமர வைத்து கொலையான சண்முக சுந்தரத்தின் வீட்டை தேடி சென்றாள். சைரா இயற்கை குணமான வீட்டிற்குள் மோப்பம் பிடித்தபடி வந்தது. நேராக சண்முக சுந்தரம் இறந்த இடத்துக்கு வந்து குலைத்துவிட்டு ஒவ்வொரு பணியாட்களை தாண்டி சென்று ஷியாம் அறைக்குள் வந்து குலைத்தது. ஷியாமோ எச்சிலை கூட்டி விழுங்கியவன், என்ன நாய வச்சு என் ரூமுக்கு வந்ததும் என்ன குற்றவாளியா பாக்குற? இந்த நாய் என்ன போலீஸ் நாயா? சாதாரண கிஃப்டா வந்ததுன என்று பயத்தில் உளறினான். நற்பவிக்கோ எனக்கு கிஃப்ட் வந்தது இவனுக்கு வர தெரிஞ்சிருக்கு என்று சிந்தனையில் சுழல சைராவோ நற்பவியை இழுத்து கொண்டு ஓடியது. சைராவின் பெல்ட்டை விடுவித்துவிட்டு போலீஸ் வண்டியில் பின்தொடர்ந்தாள். அதுவோ குறுக்கு சந்தில் ஓடி நேராக சந்தான கிருஷ்ணனின் வீட்டின் காம்பவுண்ட் சுவரில் குதித்து வந்து தோட்டத்து பக்கம் குலைத்தது. சைரா குலைக்க மேலிருந்த சந்தான கிருஷ்ணனுக்கு கிளியை தர அவரோ படிகளில் வேகமாக இறங்கி வந்தார். இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்பதான் நாங்க போடுற அடுத்தடுத்த கதைகளோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு தவறாம கிடைக்கும். ஆடியோ நாவலை கேட்டு ஆதரவளிக்கும் அன்பான வாசகர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள்.